kanthara படத்தோட டைரக்டர் தண்ணி கேன் போட்டாராம், என்ன சொல்றீங்க? எஸ், kanthara படத்தோட டைரக்டரோட பேக் ஸ்டோரி தான் பார்க்க போறோம். என்னங்கிறது ஷார்ட்டா பார்த்துடலாம். ஒன்றும் இல்லைங்க, 1983 கர்நாடகா அப்படிங்கிற குக்கிராமத்துல தான் பிறந்தவர் தான் நம்ம டேரக்டர். ஸோ இவர் வந்து சினிமா பின்புலம், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யாருமே சினிமா பண்ண முடியாது. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஒரு சின்ன கிராமத்துல தன்னோட வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு. பள்ளி பருவத்தை முடிக்கிறாரு. அங்க நான் சொன்ன மாதிரி சினிமா பின்புலமே எதுவுமே இல்லாம ஆக்சுவலா வந்துட்டு கல்லூரிக்காக பெங்களூர் வர்றாரு. பெங்களூர் வரும்போது சர்வைவலுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவர் பண்ண சம்பவம் என்ன தெரியுமா? வீடு வீடா தண்ணி கேன் போடுறது. ஸோ சர்வைவலுக்காக வீடு வீடா தண்ணி கேன் போட்டு கல்லூரி படிப்பை படிச்சுட்டே இருக்காரு. படிக்கும் போதே அந்த கதை மேல ரொம்ப ஆர்வம். அது என்ன காரணம்னா, ஜட்ஜ் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி வந்து அவரோட சின்ன வயசுல வந்து ரொம்ப ஆள் மனசுல பாதிச்சதுனால அந்த சினிமா மேல உள்ள மோகத்தினாலே அந்த கதையை டெவலப் பண்ணிட்டே இருக்காரு. அதுக்கு முன்னாடி 2-3 கதைகள் எழுதுறாரு. கதை எழுது எப்படி, திரைக்கதை எழுது எப்படின்னு எல்லாமே கத்துக்கிறாரு. அதுவும் இல்லாம நிறைய படங்களுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டரா கேமரா பேக்ல இருந்து ஒர்க் பண்ணி, அதுவும் இல்லாம பெங்களூர்ல கல்லூரி படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு இன்ஸ்டியூட்ல சேர்ந்து ப்ராப்பரா வந்து சினிமாவை கத்துக்கிறாரு. சினிமா கத்துக்கிட்டதும் இல்லாம அதுக்கப்புறம் அடுத்த லெவல் கொண்டு போறதுக்காக என்ன பண்றாருன்னா, நான் சொன்ன மாதிரி நிறைய படங்கள்ல பேக்ரவுண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்றாரு. அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் இவர் 32 வயசுல ஒரு படம் எடுக்கிறாரு. ஃபர்ஸ்ட் படமே ஃபிளாப். ரெண்டாவது படம் அதே வருஷத்துல ரிலீஸ் ஆகுது. ஓரளவுக்கு ஓகே, ஆவரேஜா போகுது. 5 வருஷத்துக்கு அப்புறம் உலகையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அது வேற ஒன்றும் இல்லை, kanthara அப்படிங்கிறது. ஒரு லோ பட்ஜெட்ல ஒட்டுமொத்த தமிழ் இண்டஸ்ட்ரியும் மட்டும் இல்லாம வேர்ல்டையும் மட்டும் இல்லாம திரும்பி பார்க்க வச்ச படம். ஒரே ஒரு சவுண்டு, அந்த ஒரு சவுண்டு ஒட்டுமொத்த தேட்டரையும் மிரள வச்சுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவரோட படங்கள் வேற ஒரு படங்கள் வரும்னு நினைச்சோம். ஆனா அவரோட சாப்டர் kanthara 1 chapter 1 வந்து ஒட்டுமொத்த உலகையுமே திரும்பி பார்க்க வச்சுது. அதுவும் இல்லாம பல லட்சம் கோடியில வந்து ஆக்சுவலா வந்துட்டு இன்னைக்கு அவரோட பணம் சம்பாத்தியம் இருக்கு அப்படிங்கிறோம். அதுவும் இல்லாம நேஷனல் அவார்டு கையில கொடுத்தாங்க. வேர்ல்டு ஃபுல்லா அந்த படம் ரிலீஸ் ஆனிச்சு. எல்லா லாங்குவேஜ்லயும் எல்லா மக்களுக்கும் பிடிச்சது. ஒரு படங்கிறது ரொம்ப மாசா ஸ்டைலிஷா எடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரு படத்தை நம்ம ட்ரெடிஷ்னலா எடுத்தா கூட அது வந்து உண்மையிலேயே மக்கள் மத்தியில பேசப்படும். ஏன்னா இல்ல ஆஸ்கர் பிலிம்ஸ் வந்து இன்னைக்கு வந்து பேசப்படும்னா அதோட அந்த கல்ச்சர்ஸ், அந்த லாங்குவேஜஸ்ல, அந்த நாட்டுல அந்த மொழி சார்ந்ததை வந்து வெளிப்படுத்தும் போது அதுக்கான அங்கீகாரம் எங்கேயுமே கிடைக்கும் அப்படிங்கிறது நல்ல எக்ஸாம்பிள். அது மட்டும் இல்லாம ஒரு தண்ணி கேன் போட்ட பயனால நீங்க காந்தாராங்கிற பல லட்சம் கோடி பணத்தை சம்பாதிக்க முடியும்னா நம்மளாலே முடியும், நம்ம நம்பலாம். ஏன்னா அதுக்கு பின்னாடி அவரோட உழைப்பு, 32 35 வருஷம் உழைப்பு, அவர் ஸ்கூல் லைஃப்ல வச்ச எய்ம், அவரோட அந்த படம் kantharachapter 1 எடுக்கிற வரைக்கும் விடாம விடாம முயற்சி பண்ண அந்த முயற்சி நம்மகிட்ட இருந்தா அப்படின்னா கண்டிப்பா நம்மளும் ஒரு நாள் பெரிய ஆள். Thank you so much.